திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் சிறப்புகள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். மார்கழி மாதத்தில்தான் இந்த தேவர்கள் கண் விழிக்கும் காலம். அந்த காலத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை இறைவன் நமக்கு அருள்வார் என்ற ஐதீகம் உண்டு. இந்த மாதத்தில்தான் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் கீதா உபதேசத்தில் நான் மார்கழியாக இருக்கின்றேன், அதாவது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பகவான் விரும்பிச் சொல்லுகின்றார். ஆகவே இந்த மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னதாக 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் உள்ள அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நேரத்தில் நாம் அதிகாலையில் குளித்து வாசலில் கோலமிட்டு அகல் விளக்கு ஏற்றி இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுதல் வேண்டும். நாம் அவ்வாறு வேண்டியவற்றை இறைவனிடம் வேண்டி பெறுவது இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சிறந்த ஒரு சாதகமான சகல நன்மைகளும் இறைவனால் கிட்டக்கூடிய ஒரு காலமாகும். மேலும் பீடு என்றால் பெருமை என்று பொருள். மார்கழி மாதத்தை பீடு உடைய மாதம் என்று சொல்லுகின்றார்கள். மார்க்கண்டேயன் தன்னுடைய 16 வயதாக இருக்கும் பொழுது யமனால் அவன் உயிரை பறிக்கும் பொழுது சிவபெருமானால் தடுத்தாத்து கொல்லப்பட்டான். அவன் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தது இந்த மார்கழியில்தான். ஆகவே யமனை வெல்லும் வேள்வியை இந்த மாதத்தில் செய்தால் சிறந்தது. சிவபெருமானின் ஆருத்ரா தரிசனம் மார்கழியில் பௌர்ணமியை ஒட்டிய திருவாதிரை நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. ஆடல் அரசனான நடராஜருக்கு அது கொண்டாடப்படுகின்றது. இந்த மாதத்தில்தான் சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசியில் திருமால் வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் ஆற்றிற்கு சென்று நீராடி மண்ணால் செய்த காத்தியாயினி தேவியை வழிபட்டு சிறந்த கணவன் கிடைக்க பாவை நோன்பு நோற்பர். ஆண்டாள் பாவை நோம்பினை மேற்கொண்டுதான் மகாவிஷ்ணுவான அரங்கநாதனை கணவனாக கொண்டாள். இந்த நோன்பு 2000 ஆண்டுகளுக்கு பழமையானது. நம்முடைய இலக்கியங்களெல்லாம் இந்த மார்கழியை பற்றி சொல்லுகின்றன. 63 நாயன்மார்களில் வாயில் நாயனார், இயற்பகை நாயனார், மாணிக்கம் சார நாயகனார், சாக்கிய நாயனார் ஆகியோர்களுடைய குரு பூஜை நடத்தப்படுகின்றன. திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரும் திருவாதிரைக்கு 9 நாட்களுக்கு முன் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருவாதிரையோடு சேர்த்து விரத நாட்கள் மொத்தம் 10 நாட்கள் ஆகும். இந்நோன்பில் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவகாமியுடன் கூடிய நடராஜரை வழிபடுவர். இவ்விரதத்தின் போது ஒருவேளை அவித்த உணவினை மட்டுமே உண்பர். இம்மார்கழி மாதத்தில் பெரும்பாலும் கன்னி பெண்கள் இவ்விரதத்தினை கடைபிடிக்கின்றார்கள்.
இந்த மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல்கள் இந்த மார்கழி மாதத்தில் பாடப்படுகின்றன. மேலும் இந்த சிவபெருமானுக்கு பிரியமான பிட்டு படைக்கப்படுகிறது. இதனால் இவ்வழிபாடு பிட்டு வழிபாடு என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வார் அவருடைய ஜெயந்தி விழா இம்மாதத்தில் கொண்டாடப்படுகின்றது. ரமண மகரிஷி, அன்னை சாரதா தேவி, பாம்பன் சுவாமி ஆகியோர் இம்மாதத்தில் தான் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் திருமணம் ஏன் செய்வதில்லை என்று சொன்னால், இந்த திருமணம் செய்து கொண்டு நாம் இருந்தால் இறைவனை வழிபடுவது எப்பொழுது? அதனால் தான் இந்த மார்கழி மாதத்தை இறைவனை வழிபடுவதற்காக நம் முன்னோர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். மார்கழி மாதத்தில் மகாபாரத யுத்தம் நடைபெற்றது. மேலும் ஆண்டாள் திருமாலை திருமணம் புரிந்தது. திருப்பார் கடலில் அந்த கடையும் பொழுது கிடைத்த விஷத்தை சிவன் உண்டு இந்த உலகத்தை காப்பாற்றியது எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றது. இந்திரனால் பெருமழை உருவான போது கோகுலத்தில் உள்ள அனைவரையும் காப்பாற்ற கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து காப்பாற்றியதும் இந்த மார்கழியில்தான். மேலும் அறிவியலின்படி மார்கழி மாதத்தில்தான் நம்முடைய பிராணவாயு நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இது நம்மளுடைய நுரையீரலுக்கு சென்று புத்துணர்ச்சி தந்து இந்த மாதத்தில் தான் நமக்கு நம்முடைய சருமத்திற்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லதாக இருப்பதாக விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியிலும் தெரிய வந்துள்ளது. ஆகவே இந்த மார்கழி மாதத்தை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். பீடுடைய மாதமான புனிதமான மார்கழியை இந்த மாதத்தை வரவேற்க பக்தர்கள் அனைவரும் தயாராகுவோம். மார்கழி மாதம் பிறக்க இருக்கின்றது. சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் பாடிய திருப்பாவையையும் மாணிக்க வாசகர் பாடிய அந்த திருவெம்பாவையும் பாடி இறையருளை நாம் பெறுவோம். இந்த மாதத்தில் தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றார்கள். புத்தர், சீக்கிய மற்றும் சமண மதங்களில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த மாதத்தை தான் புனித மாதமாக கொண்டாடி அவர்களும் இந்த மாதத்தில் விரதமிருந்து நோன்பிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தை நாமும் இறைவன் வழிபாட்டில் ஈடுபட்டு மனதை ஒருமைப்பட்டு இறைவனுடைய அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.